அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாத பலனானது உங்களுக்கு நல்ல விஷயங்களை தான் நிறைய காமிக்குது. ஆனால் எதுவுமே நடக்கலை, எங்கே நமக்கு நல்லது நடக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணக்கூடிய எண்ணமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். இது வந்து இப்போ இல்லை, கடந்த ரெண்டு மூணு மாதமாகவே உங்களுக்கு இந்த குரு பயிற்சி மட்டும்தான் நல்லது அப்படின்னு எல்லோரும் சொல்லுவாங்க. குரு பயிற்சினால் உங்களுக்கு உண்மையிலுமே நல்லது நடந்திருக்காங்கிறத நீங்கள் முதல்ல முடிவு பண்ணுங்க. நான் இது பல தடவை சொல்லிட்டேன். ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி பதினொன்றுக்கு அதிபதியானவர் அவர். அந்த பதினொன்று அதிபதிங்கிற ஸ்தானத்துக்கு உண்டான அந்த பலனை அந்த குருவானவர் உட்காந்துருக்கிற இடத்துக்கு ஏழில் உட்காந்துருக்கிறதுக்கு நல்லது பண்ணுவார். மூணில் இருக்கக்கூடிய ராகு உண்மையிலுமே அவர் தான் உங்களுக்கு நல்லது பண்ணிகிட்ருக்கார். ஏழில் இருக்கக்கூடிய குரு பதினொன்றாவது ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கிற ஏழில் இருக்கிறனால கொஞ்சம் நல்லது பண்ணுறார். அஷ்டம சனியும் இப்போ வரக்கூடிய இந்த அஷ்டம சூரியனும் இந்த இருபத்தொம்பதாம் தேதியிலேருந்து புதன் வந்து தனுசுக்கு போகிறதுனால அந்த புதனும் சேர்ந்து இரண்டாம் அதிபதி குடும்பாதிபதி, ராசிக்கு இரண்டாம் குடும்ப அதிபதி புதன் ரெண்டு அஞ்சுக்கு உடையவர், அவரும் அஷ்டமத்துக்கு போகிறார், எட்டாம் இடத்துக்கு போகிறார். அப்போது அஷ்டம சனி, அஷ்டம சூரியன், அஷ்டம புதன். இது இருபத்தொம்போது பன்னெண்டுலேருந்து கொஞ்ச நாள் இந்த புதன் அங்கே இருக்கிற வரைக்கும் புத்தியை தடுமாற வைக்கும். புத்தி பதிலே, அதாவது இந்த ஜாதகம் சொல்கிறது வந்து என்ன அப்படின்னா, இந்த ஜோசியம் சொல்கிறோன்னா எந்தெந்த கட்டத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கோ அதனுடைய பலனை வச்சு சொல்கிறோம். தினப்பலன்கிறது சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒருக்க மாற்றி சொல்கிறோம். கஷ்டமாக தான் சொல்லுவீங்களா, நல்லதே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. ஜோசியங்கிறது என்ன, what is the future, அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்கிறது தான். அதை கேட்டு கொஞ்சம் உஷாராக நீங்கள் நல்லபடியாக இருக்கிறதுக்காக தான் அதை சொல்கிறோம். இதில் போய் உங்களுக்கு கஷ்டத்தையே சொல்லணும்னு என்ன எங்களுக்கு என்ன குறிக்கோளாக, கஷ்டம் சொல்கிறதுக்காக தான் நாங்கள் இப்படி உட்காந்து கஷ்டப்பட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லணுமா? கொஞ்சம் முன்னெச்சரிக்கை. ரிஷபராசியில் இருக்கிறவங்க எப்போவுமே கொஞ்சம் ஆடம்பர பிரியர்கள், கொஞ்சம் அலங்கார பிரியர்கள், எதுவுமே கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அப்போது இந்த மூணுமே உங்களுக்கு கெட்டு போகும்போது உங்களுடைய எண்ணம் செயல் எல்லாம் கெட்டு போகும்போது உங்களுக்கு எப்படி உங்களுக்கு நல்ல நல்லா இருக்க முடியும்? அதனால் உங்களுக்கு கஷ்டம் வரும். அந்த கஷ்டமானது இந்த தடவை மூணு கிரகங்களும் சேர்ந்து கஷ்டத்தை கொடுக்குறதுன்னு நான் சொல்கிறேன். அப்போது யார் உங்களுக்கு நல்லது பண்ணுறாங்கன்னா, மூணில் இருக்கக்கூடிய ராகு நல்லது பண்ணுறாரு, ஒம்பதில் இருக்கக்கூடிய கேதுவும் நல்லது பண்ணுறாரு, பதினொன்றில் வரக்கூடிய இப்போ செவ்வாயும் நல்லது பண்ணும். அப்போ இந்த மூணு கிரகம் நல்லது பண்ணுது, மீதி கிரகம்லாம் கொஞ்சம் கெடுதல் பண்ணுது. இந்த மூணு கிரகம் நல்லது பண்ணி என்ன பிரயோஜனம்? அடுத்து செவ்வாய் இப்போ நாற்பத்தெட்டு நாளில் மாறிடும். ஆனால் ராகுவும் ரெண்டு மணி நாற்பத்தெட்டு நாளில் ராகுவும் மாறிடுது, ராகு கேது பயிற்சியும் நடக்குது. நிரந்தரமாக இருக்கக்கூடிய மூணு ராஜ கிரகமாக இருக்கக்கூடியது ஒரு மாதம் பூரா சனியும் சூரியனும் சேர்க்கை அஷ்டமத்தில், புதன் அங்கே வந்து சேர்ந்துடுறாரு.
இவங்க. அப்போ ஏழில் இருக்கக்கூடிய குருவும் தன்னுடைய பார்வையினால் உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்க்குறதுனால பணம் காசு வரும். எதிர்பார்த்த அளவுக்கு குடும்பத்தில் கஷ்டம் இல்லாமல் கொஞ்சம் ஓடும். பணம் காசு வரவுனால கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா குரு அவருடைய சொந்த இயல்பான சில விஷயங்களை செய்கிறாரு. அதனால் அதுக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. அடுத்து ஏழாக உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அப்போது உங்களுடைய ராசியை பார்க்கும்போது உங்களுடைய உடல்நிலை பாதிப்புகள் ஏதாவது இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். அடுத்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகும், உங்களுக்கு அது கொஞ்சம் நல்லது பண்ணும் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்போது அந்த இரண்டாம் இடமும் சரி இதுவும் சரி எல்லாமே உங்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடிய இடங்களில் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதனால் ரிஷபராசிக்காரங்க இந்த மாதத்தில் கொஞ்சம் எதை செய்கிறதா இருந்தாலும் நிதானமாக யோசித்து, ஒரு ஊருக்கு போகணுன்னா கூட யோஜனை பண்ணி போங்க. ஒரு பொண்டாட்டிகிட்ட சண்டை போடுறீங்களா இல்லை கணவன்கிட்ட சண்டை போடுறீங்கன்னா கொஞ்சம் யோஜனை பண்ணி சண்டை போடுங்க. பின்னாடி இதனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு சண்டை போடுங்க. இல்லைன்னா அமைதியாக இருந்துருங்க. இது வந்து இந்த காலகட்டம், இந்த அஷ்டம சூரியனுங்கிறது கொஞ்சம் அரசாங்கம் மூலமாக வம்பு வழக்குகளை கொஞ்சம் கொண்டு வந்து விடும். சனி அங்கே இருக்கார், உங்களுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி இருக்கார். மற்றபடி உங்களுக்கு உச்சாதிபதியாக இருக்கக்கூடிய உங்கள் ராசி உச்சாதிபதியான சந்திரன் ஒரு ஒரு இடத்துலேருந்து மாறும்போதும் அது கரெக்டாக அது அஷ்டம சனி அஷ்டம ச சந்திராஷ்டமம் வரும்போதும் எல்லாம் சேர்ந்துக்கும். அப்போ சந்திரன் சூரியன் சேர்ந்ததுன்னா அமாவாசைன்னு கணக்கு. அப்போ ஆறாந்தேதி அது உங்களுக்கு சேருதா, அஞ்சாந்தேதி ஆறாந்தேதி சேருதா, அப்போ அமாவாசை ஆகிடுது. அன்னைக்கு எந்த ஒரு முழு முயற்சியாக முது புதுசான காரியங்கள்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. அப்போ சந்திரன் சூரியன் சனி இந்த நாலு கிரகமும் மூணு கிரகமும் ஒன்றா சேர்ந்துக்குது, புதனும் சேர்ந்துக்குது. இது எல்லா கிரகமும் அஷ்டமத்தில் இருக்கும்போது அந்த இடத்துக்கு வலுவாக இருக்கக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தா அவர் தான் கெடுதல் பண்ணுவார். சாதாரணமாக இருக்கக்கூடிய கிரகம் கெடுதல் பண்ணது. அப்போது புதன் அந்த இடத்துக்கு போகும்போது தன் ஏழுக்கு, அதாவது ஏழாம் பார்வையாக தன்னுடைய வீட்டை பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது குடும்பத்தில் பிரச்சனைகள் உருவாகும். அதை நீங்கள் எடுத்து கொண்டு போகக்கூடிய பொறுத்து தான் அது பிரச்சனைகள் முடிகிறதும் இழுத்துட்டு போகிறதும். அதனால் சண்டை போடுறவங்க, குடும்பத்துக்குள்ளே சண்டை போடுறவங்க ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் பார்த்து சண்டை போடுங்க. அதிகபட்சம் பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் பண்ணிடாதீங்க, நிதானமாக இருங்க. உங்களுக்கு அம்பாள் வந்து உங்களுக்கு நல்ல அனுகிரகம் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நல்ல இந்த பதினொன்றில் இருக்கக்கூடிய முருகர் அவர் செவ்வாய், அவரும் நல்ல அனுகிரகம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. விநாயகர் பத்தில் இருக்கக்கூடிய விநாயகர், அந்த கேது அதிபதியாக இருக்கக்கூடிய விநாயகர் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அதனால் நீங்கள் இந்த மாதம் பூரா யாரை போய் கும்பிடணும் அப்படின்னா அதிகபட்சம் பெருமாள் கோவிலுக்கு போங்க. பெருமாள் கோவிலில் போய் மகாலட்சுமியை, பெருமாள் கோவிலில் தனி சன்னதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு தாமரைப்பூ வாங்கி கொண்டு போய் கொடுத்து, இந்த மாதம் நான் சொல்லியிருக்கேன், போன சங்கடசத்தின் போது சொன்னேன் என்னென்னா, இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் முடியக்கூடிய எல்லா ராசிக்காரர்களும் இந்த மார்கழி மாதத்தில் எந்த கோவிலுக்கு போகிறீங்களோ அந்த கோவிலுக்கு போகும்போது தாமரைப்பூவை கையில் எடுத்துகிட்டு வாங்கிட்டு போங்க.
லோட்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தாமரைப்பூ வாங்கிட்டு போங்க. இந்த தாமரைப்பூ வாங்கிட்டு போய் அந்த மகாலட்சுமிக்கோ இல்லை பெருமாளுக்கோ விநாயகருக்கோ முருகனுக்கோ எந்த சாமியாக இருந்தாலும் கமலம்தான், தாமரை தான். அந்த தாமரைப்பூவை கொண்டு போய் கொடுங்க. பணம் காசுனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது, அந்த பணம் காசுனால் கஷ்டங்கள் வராது. இது வந்து பொதுவான எல்லாத்துக்குமாக சொல்லக்கூடியது. அதனால் தாமரைப்பூ வாங்கிட்டு போங்க, கோவிலில் ச சாமிக்கு கொடுங்க, உங்களுடைய கஷ்டங்கள் தீரட்டும்னு சொல்லி தாமரைப்பூ கொடுங்க. தாமரைப்பூ மாலை சே வசதி படைத்தவர்கள் தாமரைப்பூனால் மாலையாக கொண்டு கொடுங்க. இல்லைன்னா ஒரு அஞ்சு பூ எட்டு பூ அப்படின்னு வாங்கிட்டு போய் கொடுங்க. இல்லைன்னா ஒரு தாமரை எடுத்துகிட்டு போய் விநாயகர் கொடுங்க. இது ரொம்ப விசேஷமானது. உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் அதிகமாக வணங்கக்கூடிய தெய்வம் விநாயகரும் மகாலட்சுமி பெருமாள் லட்சுமி நாராயணன் தான் நீங்கள் வணங்கணும். இதை வணங்குங்க, உங்களுக்கு சில விஷயங்கள் சரியாகும். பொதுவானது. மாணவர்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் மாணவர்கள் வந்து படிக்கணும்னு நினைப்பாங்க, படிக்க உட்கார முடியாது. மனப்பாடம் பண்ணணும்னு நினைப்பாங்க, மனப்பாடம் ஆகாது. ஒரு புஸ்தகத்தை வந்து எடுத்து பிரித்து வச்சாவே அவங்களுக்கு தூக்கம் வந்துடும். அதனால் அவங்கள மற்றவங்களாம் தட்டி கொடுத்து இந்த மாதத்தை கொஞ்சம் சாதாரணமாக விட்டுருங்க, அவங்கள ரொம்ப கண்ட்ரோல் பண்ணாதீங்க. ஆனால் படிப்பாங்க, படிக்காத அதை வந்து ரெகுலராக படித்து நல்லா படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு எந்த குறையும் வராது. புதுசாக ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிக்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் யோசனை பண்ணணும். ஒன்றுக்கு மூணு தடவை ஒரு நாளைக்கு குறைஞ்சது நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரங்கிறது படிப்பு இந்த வருஷம் இந்த மாதத்தில் செலவு பண்ணக்கூடிய மாதம் ரிஷபராசிக்கார மாணவர்கள். அது மாணவர்களாக இருந்தாலும் சரி மாணவிகளாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும். அதே போல் உடல் ரீதியான சில சூடு சம்பந்தப்பட்ட உபாதைகள்லாம் கொஞ்சம் வரும். இந்த காய்ந்த வறண்ட சருமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரிஷபராசிக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்ல தேங்காய் எண்ணெய் வாங்கி உடம்புல வந்து நல்லா அப்ளை பண்ணிங்க. இந்த வாசலைனு கீசலைனு இந்த மாதிரிலாம் எதுவும் வாங்காதீங்க. தேங்காய் எண்ணெய் வாங்குங்க, நல்லபடியாக உடம்பு பூரா தடவுங்க. இந்த வறண்ட சருமமானது இந்த மாதத்தில் அதனுடைய எஃபெக்டை கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுக்கும். ஏன்னா பார்வை, அந்த சில கிரகங்களுடைய பார்வைன்னு சொல்லக்கூடியது இந்த ராகுனுடைய தாக்கமும் இந்த மாதத்தில். ஏன்னா போகிற போ போகிற போது உடம்புல வந்து சில கீறல்கள், சில வடுக்கள், சில காயங்களை வந்து கொடுக்கும். அதனால் அந்த அதை தழும்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தழும்பு அது வந்து இந்த வறண்ட சருமமாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் சில ஒவ்வாத தன்மைகள்லாம் வரும். அதனால் தேங்காய் எண்ணெய் வாங்கி உடம்புல காலையில் தடவிட்டு இது பண்ணுங்கள். இது ஒரு சின்ன விஷயந்தான், தாராளமாக நீங்கள் செய்யலாம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அதே போல் விநாயகர் கோயிலுக்கு வியாபாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் எந்த புதுசாக ஆரம்பிக்கிறது கண்டிப்பாக கூடாது. வியாபாரம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க ஆரம்பிக்காதீங்க. தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஆரம்பிக்காதீங்க. இந்த மாதத்தில் அவ்வளோ வராது. உணவு சம்மந்தப்பட்ட ஹோட்டல் ஆரம்பிக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த வியாபாரம் பண்ணக்கூடிய உணவு சம்மந்தப்பட்ட பொருள்கள் புதுசாக ஆரம்பிக்கிறவங்க தயவு செஞ்சு ஆரம்பிக்காங்க. ஏற்கனவே செஞ்சுருக்கிறவங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்து புதுசாக முதல்லாம் போடாமல் புதுசாக விரிவாக்கம் பண்ணாமல் இருக்கிறத மட்டும் இந்த மாதத்தில் கொஞ்சம் அனுசரித்து தொழில் பண்ணுங்கள். உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு இந்த மாதத்தில் எந்த விதமான மாறுதல் அப்படின்லாம் எதுவும் கிடைக்காது. தயவு செஞ்சு வேலையை விட்டுறாதீங்க. வேலையை விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஆறு மாதம் காத்துட்ருக்கணும். அதனால் இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலையை விட்டுறாதீங்க. இருக்கிற வேலையில் கொஞ்சம் அனுசரிச்சு இருங்க, கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருங்க. கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தாப்புல உங்களுக்கு அந்த இடத்துலையே உங்களுக்கு திரும்ப உங்களுக்கு நல்ல வேலை ஜாப் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் கிடைக்கும். நல்ல முறையிலேயே நீங்கள் அந்த வேலையை செய்யக்கூடிய தன்மை கிடைக்கும். இல்லைன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மாறுதலோ இல்லை வந்து வேறு இடத்துக்கு போய் நீங்கள் உத்தியோகத்தை வாங்கிக்கிறதோ உங்களுக்கு நடக்கும். அதனால் இந்த மாதம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்கிறது உங்களுக்கு இந்த குரு மட்டும்தான் கொஞ்சம் அனுசரணையான ப அனுகூலமான பலன்களை கொஞ்சம் கொடுக்குறார். தினப்பலனில் சொல்லிடுவாங்க எல்லாம், இந்த மாதம் நல்லாயிருக்கு, இன்றைக்கி நல்லா இருக்குது, நீங்கள் அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ரிஷபராசிக்கு சந்திராட்டமும் ஒன்றும் வேலை செய்யாதுன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா சந்திரன் உச்சம் வேலை செய்யாது. அன்றைக்கி நீங்கள் சாதாரணமாக இருக்கிறதே நல்லது அப்படின்னு மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் புதுவிதமான முயற்சிகள் யாராக இருந்தாலும் எடுக்கக்கூடாது. சந்திராட்டமத்தில் யாராக இருந்தாலுமே புதுவிதமான எந்த ராசிக்காரங்களும் புதுவிதமான முயற்சிகள் எடுக்கக்கூடாது. அது வியாபாரிகள் கண்டிப்பாக கடன் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக வச்சுக்கூடாது. பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக குழந்தை பாக்கியம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கொஞ்சம் கிடைக்கும் இந்த மாதத்தில். ஏன்னா ராசிக்கு ஐந்தாம் இடம்னு எடுக்கக்கூடிய சூரியன் சனியோடு சேர்றதுனால சனி அந்த இடத்துல வலுவான ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். உங்களுக்கு சில விஷயங்கள் மருத்துவ முறையில் ஏதாவது நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது இந்த மாதத்தில் உங்களுக்கு கைகூடும். பெண் குழந்தையாக இல்லா எனக்கு பெண் குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு, அதுவும் ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக பெண் குழந்தையை உருவாகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் அதை வந்து நீங்கள் மனசில் வச்சிங்க. ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் மட்டுப்பட்டு இந்த மாதத்தில் கொஞ்சம் அலாதி ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம சாதனையெல்லாம் பண்ணணும்னு நினைக்காம சாதாரணமாக இருந்தீங்கன்னா இந்த மாதத்தை சாதாரணமாக ஓட்டிடலாம். நல்லபடியாக இருங்க. வேணும் சுபம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.